ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருநெல்வேலியில் ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ். நேற்றுக்கு லீவு, இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அப்புறம் என்ன பேச வந்திருக்கேன் அப்படின்னா, நீங்கள் கேட்ட கேள்வி தான். அடிக்கடி நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு வந்து நான் பதில் கொடுக்க தான் வந்திருக்கேன். அப்படி என்னதான் நான் கேட்டேன், என்னதான் கேட்டிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க, அப்படி தானே? கச்சைகட்டி அப்படின்னா என்ன, கச்சைகட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து லைவில் வந்து கேட்குறீங்க. அப்போ நான் சொல்லுவேன், கச்சைகட்டிக்கு அர்த்தத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கடுத்து வர கமெண்ட்டை வந்து என்னால் படிக்க முடியலை. அப்புறம் அது மேலே போய் தான் என்னுடைய கமெண்ட்டை படிக்க மாட்டேறாங்கன்ட்டு அப்புறம் பேட் கமெண்ட் வந்துடுது. அப்போது நான் இனிமேல் வந்துச்சுன்னா நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். கச்சைகட்டி அப்படின்னா என்ன, அது எங்கே இருக்குது, அது ஊரா, அது ஊரோட பேரா என்ன அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தில், மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம், வாடிப்பட்டி வட்டத்தில் கச்சைகட்டி கிராமம் அப்படின்றதான் க எங்களுடைய ஊர் பேர் தான் கச்சைகட்டி. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைகட்டி, அது ஒரு கிராமம். கச்சைகட்டி, கச்சைகட்டின்னு ஊர்லாம் இருக்குமா அப்படின்ற ஒரு பேர் இருக்குமா? நான் கேள்விப்பட்டதே இல்லை. கச்சைகட்டின்னு ஏன் வந்துச்சு, கச்சைகட்டின்னு ஏன் வந்துச்சு? வாங்க அப்போ பார்த்துருவோமா. ராமாயணத்தில் வந்து ராமர், ராமாயணத்தில் வந்து ராமர் வந்து போருக்கு போனாராம். போருக்கு போகும்போது கச்சைன்றதை வந்து கச்சை கட்டில தான் கட்டியிருக்காரு. சரி, கச்சை அப்படின்னா என்னது? தலைக்கு கட்டுறது, இடுப்புக்கு கட்டுறது தான் கச்சை. அந்த கச்சையை வந்து ராமாயணத்தில் ராமர் வந்து போருக்கு போகும்போது அந்த கச்சையை வந்து கச்சை கட்டின்ற ஊரில் என்ன பண்ணியிருக்காரு, கட்டியிருக்காரு. அதனால அந்த ஊர் பேர் என்னவாயிட்டு கச்சை கட்டி கச்சை கட்டின்னு ஆயிடுச்சு. இது எதில் இருக்குதா, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து முன்னோர்கள் சொல்லி கொடுத்துட்டு போனதுதான், இந்த கச்சை கட்டின்னு இப்படி தான் உருவாச்சு அப்படின்றது. இப்போது தெளிவாக புரிஞ்சிருக்கும். அடுத்து கேட்க மாட்டேங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இல்லை திருப்பி திருப்பி கேட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீடியோ போட்டிருக்கேன் போய் பாருங்கள் அப்படின்றவேன். இத்தனை நாள் நான் வீடியோ போடலை, அதனால வீடியோ பாருங்கன்னு சொல்ல முடியல. ஒவ்வொரு காலாக ரிப்ளை பண்ணிகிட்டே இருந்தால் நான் வந்து லைவில் அடுத்தவங்களுக்கு பேசவே என்னால் முடியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.